ரொம்ப உடைக்கிறாரா? உள்ள ரொம்ப உடையுதா? அவர் உடைக்க உடைக்க அவர் உங்களுக்கு செய்ய போகிற மகிமையின் அளவு கூடிக்கொண்டே இருக்கும். அவர் உடைக்க உடைக்க ரொம்ப உடைக்கப்படுகிறவர்கள் அவர் ரொம்ப கட்டி எழுப்புவார். அதிகம் உடைக்கப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களை அவர் அதிகமாய் கட்டி எழுப்புவார். என்ன ஆண்டவரே, மேல உள்ள சவரை மட்டும் இடிப்பீங்கன்னு பார்த்தா கீழே போட்டிருக்கிற அஸ்திபாரத்தை உடைக்கிறீங்களா ஆண்டவரே? அல்ல, ஏன் அஸ்திபாரத்தை உடைக்கிறது தெரியுமா? நான் உனக்கு ஒரு அஸ்திபாரம் போட போறேன், நான் ஒரு அஸ்திபாரத்தை போட்டு கட்ட போறேன். நான் அப்படி கட்டுவேன். ஆனா அதன் பிறகு ஒருவன் உன் மேல கை வைக்க நான் விட மாட்டேன். ஒருவனாலும் உன்னை இடிக்க முடியாது, ஒருவனாலும் உன்னை தொட முடியாது.
உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. உங்க வாழ்க்கையை நினைத்து உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. கரங்களை உயர்த்தி, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே கிருபையே மாறாத நல்ல.